கியாரே செட்டிங்கா?
இதான் உங்க ஜிம்மா? செருப்பு விடுறதுக்கு கூட இடம் இல்ல.
அதை விடுங்க, பரவாயில்ல. ஜிம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல, செம்ம ஹைஃபை.
அதான் இவ்வளவு அதிகமா காசு கொடுக்குறோம்ல.
அத பத்தி ஏங்க இப்ப பேசுறீங்க? அதான் நேத்தே காசு கொடுத்துட்டோம்ல, விடுங்க.
ஆமா, இந்த ஜிம்ல என்ன பொண்ணுங்க பசங்க எல்லாம் ஒன்னா ஒர்க் அவுட் பண்றாங்க?
ஐயோ, இது யூனிசெக்ஸ் ஜிம்ங்க.
யூனிசெக்ஸ் ஜிம்மா அப்படின்னா?
யூனிசெக்ஸ்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே இங்க ஒர்க் அவுட் பண்ணலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஓஹோ, ஒன்னும் பிரச்சனை வராது.
வராது வராதுங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை.
சரி ஓகே, நம்ம வார்ம் அப் பண்ணலாமா? நேத்து ட்ரைனர் சொல்லி கொடுத்த வார்ம் அப் நான் இப்ப உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்.
ஓ அப்படியா, சரி சரி சரி.
சரி, ஏன் அங்கேயே பாத்துட்டு இருக்கீங்க?
இல்ல அந்த பொண்ணால அது தூக்க முடியலையே அப்படின்றதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம்.
அதனால உங்களுக்கு என்னங்க சிரமம்?
இல்ல இல்ல, ரொம்ப கஷ்டப்படுதே அந்த பொண்ணு.
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
என்ன மேல எங்கேயும் பார்த்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க?
நான் சொல்ற வார்ம் அப் அப்படியே பண்ணுங்க.
பண்றேன் பண்றேன் பண்றேன். என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் இப்படி நல்லா பண்ணுங்க. ஓகே. இப்போ அந்த சைடு, அந்த சைடு.
எந்த சைடு?
நீங்க ஏன் அப்பப்ப திரும்ப அங்கேயே பாக்குறீங்க?
இல்ல இல்ல, அந்த பொண்ணால அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு தூக்குறதுக்கு, அதனால.
ஐயோ, அந்த பக்கம் பண்ணுங்க.
எந்த பக்கம் பண்றது?
லெஃப்ட்டுங்க. ஐயோ, இப்படிங்க.
ஓ இப்படியா?
பண்ணுங்க நல்லா.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, ராஸ்கல்ஸ்.
ஐயோ எழுந்துருங்க. என்ன இதுக்கே விழுந்துட்டீங்க? பொறுமை பொறுமை,
அப்பா பயங்கர ஒர்க் அவுட், பயங்கர ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலங்க.
அதுதான் இந்த பக்கம் இந்த பக்கம் போனது. அப்பா
ஓகே, இப்ப நெக்ஸ்ட் வார்ம் அப் நம்ம பண்ண போறோம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ரெடியா?
என்னம்மா?
ஏங்க ஏங்க எதுக்குங்க இப்ப அங்க போனீங்க? உங்களை ஜிம்க்கு கூட்டிட்டு வந்தது பெரிய தப்பா போச்சு.
அட இரு இரு இரு, அட இரு இரு, ஐ புடிமா புடிமா புடிமா.
நான் சொல்றத கேளுங்க, வாங்க இங்க. யோ யோ யோ, என்னையா அந்த பொண்ணு கையெல்லாம் புடிச்சு இழுக்கிற?
ஐயா நான் எங்க கையை பிடிச்சேன்? அங்க பாரு, இம்மா இப்படி புடிச்சுக்கிட்டு இருந்துச்சுல கம்பியா, அப்படியே கூட வந்துச்சு, அப்படியே புடிச்சிட்டேன்.
நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் ட்ரெயினர் பாத்துக்குவாரு, நீங்க எதுக்கு அங்க போறீங்க?
அங்க எங்க இருக்கிறான்? அந்த அந்த பொண்ணுகிட்ட நிக்கிறான் பாரு ட்ரெயினரு.
சரி அதை விடுங்க, இப்ப நெக்ஸ்ட் வார்ம் அப் பண்ணுவோம். அங்க பாக்காதீங்க,
இல்ல ஏதாவது மூக்குல கீக்குல போட்டுக்க போகுது.
பண்ணுங்க. கைய ரெண்டு மேல தூக்குங்க, குனிங்க.
எம்மா என்னம்மா அதுல இத பாரு, அங்க பாரு, இருமா நான் வரேம்மா, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
யோ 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 யோ, என்னய்யா அந்த பொண்ணு இடுப்பு புடிக்கிற? யோ தயவு செய்து வாயா இங்க, சீக்கிரம் வாயா.
அப்பா பாப்பா கொஞ்சம் விட்டுருந்துச்சுனால இடுப்பு உடஞ்சிட்டு இருக்கும் பாரு, அம்மா வெயிட்டு பிடிச்சிட்டு நிக்குது பாரு.
ட்ரைனர் வந்துட்டாரு, நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க.
ம் ம்
இனிமே இந்த இடத்த விட்டு எங்கன்னா போனீங்கன்னா வேற மாதிரி யோசிச்சிருவேன் நானு.
ம் அப்படிலாம் ஒண்ணும் யோசிக்காத. இங்க
கைய மேல தூக்குங்க.
இங்க ட்ரெயினருக்கு எவ்வளவு சம்பளம்?
எதுக்கு
இல்ல இல்ல கேட்டேன், சும்மா கேட்டேன்.
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். கைய தூக்குங்க, குனிங்க,
தூக்குறேன் தூக்குறேன் தூக்குறேன். ஏம்மா இருமா.
சீக்கிரம் குனிங்க. ஏங்க சீக்கிரம் குனிங்க. ஐயோ எங்க போனா இந்த யோ யோ இங்க வாயா, சீக்கிரம் வாயா.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு.
நான் இங்க தனியா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன், நீ அங்க போய் என்ன பேசிட்டு இருக்க அந்த பொண்ணுகிட்ட? எதுக்கு அவள கிட்ட போய் பேசுற?
இல்ல இல்ல, இந்த வார்ம் எல்லாம் இப்ப நம்ம பண்ணதெல்லாம் சொல்லி கொடுக்கலான்னு.
ஓ, இந்த இடத்துல பொண்ணுங்க அதிகமா இருக்கறனால கண்ணு உங்களுக்கு அப்படியே சுத்திட்டே இருக்குல்ல, வேற இடத்துக்கு கூட்டு போறேன் வாங்க.
அடிச்சு அப்படிலாம் யோசி.
அடா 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 அடா, என்ன டயலாக்டா.
வாங்க இங்க பண்ணுங்க. இங்க யாருமே கிடையாது, ரெண்டே பேர் தான் இருக்காங்க. கண்ணு அப்படி இப்படின்னு போச்சுன்னா கண்ணிலேயே குத்திடுவேன்.
என்ன கொடுமை சார் இது.
அப்படிலாம் ஒண்ணும் பண்றாத, ஏதோ ஒரு 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணேன், அதை போய் தப்பா நினைக்கிறேன்.
அடுத்த வார்ம் அப் பண்ணலாம்.
ம் வச்சுக்கிட்டேன்.
கண்ணை ஸ்ட்ரெயிட்டா வச்சுக்கோங்க.
அதான் யாரும் இல்லையா இங்க?
ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, கையை எப்படி வச்சுக்கோங்க, இப்படி இப்படி.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ இப்படி இப்படி
அதே மாதிரி ஒரு 3 வாட்டி பண்ணுங்க.
இப்படி இப்படி இப்படி.
இடுப்ப வெள்ளையா.
அங்க பாரு, அந்த பொண்ணை பாரு.
ஐயோ, என்ன அந்த ஆள் ஓடி போயிட்டான். இந்த ஆளை ஜிம்க்கு கூட்டின்னு வந்தா சைட் அடிச்சிட்டு இருக்கானா? இன்னைக்கு மொத்தமா முச்சு விட்டுறேன். ஏங்க ஏங்க இங்க வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. அங்க பேசினது போதும், வாங்க.
ம்
வா வா வா, இன்னைக்கு இருக்கு உனக்கு. எங்க போனீங்க?
அத அந்த பொண்ணு ட்ரெட்மில்ல ஓடிச்சு பாரு, நிக்க முடியல. மிஷினை போய் கையால உடிச்சு நிறுத்திட்டு வந்தேன்.
ஓ, எதுக்கு நிறுத்துனீங்க?
அது ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் தூக்கி அப்படி நிறுத்திட்டு என்ன வான்னு சொல்லி மிஷின் ஆஃப் பண்ணிட்டு வந்தேன். சுவிட்ச்.
சரி ஓகே ஓகே, கீழே பாருங்க.
என்னது என்னது இது? சும்மா வெயிட்டா இருக்குது
இத நீங்க இப்ப லிஃப்ட் பண்ண போறீங்க.
இதுயா?
நான் தூக்கி தரேன், கவலைப்படாதீங்க. ஓகே?
ஓகே. எல்லாம் பாருங்க, இங்க பாருங்க, நான் வெயிட் தூக்க போறேன். ஏங்க நீங்களும் பாருங்க.
எல்லாரும் பாப்பாங்க, அழகா தூக்குங்க.
தூக்கலாம் தூக்கலாம். எங்க ஃபர்ஸ்ட் நீ தூக்கு, தூக்கி கொடு.
இருங்க,
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது.
ஐயோ பயங்கர வெயிட்டா இருக்கும் போல இது. குடுக்குவா? குடு குடு. ஐயோ ஐயோ, லைட்டா லைட்டா.
லைட்டா லைட்டா மேல தூக்குங்க. அங்க பாருங்க, நீங்க பேசுன பொண்ணு உங்களை பார்த்துனே இருக்குது.
பாயுது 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 பாயுது.
இந்த பக்கமும் அந்த பொண்ணு பாக்குது.
ஆமா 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 ஆமா.
தூக்கிடுவாரு, இருங்க. நல்லா நல்லாங்க, அப்படியே இருங்க.
ஐயோ ஐயோ, அப்பா அப்பா. ஆ ஆ ஆ ஆ விட்டுருவா விட்டுருவா.
ஓகே ஓகே, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஏங்க ஏங்க, இப்ப அத வந்து அப்படியே கீழே இறக்கணும், ஓகேவா?
ஐயோ ஐயோ, எப்படி இருக்கிறது?
ஸ்பீடா இறக்கணுங்க.
ஸ்பீடா இறங்கினா ஏன் மேல விழுந்துருவான்.
நான் சொல்றதை கேளுங்க, ஓகேவா?
ஆ ஆ ஆ ஆ.
இறக்கிடலாமா? அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. பாவம் உடம்பு குறைக்கிட்டுமேனு ஜிம்முக்கு கூட்டின்னு வந்தா இங்க இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் உட்காந்து சைட் அடிச்சுன்னு இருக்கிறது. என்ன திமிரு இந்த ஆளுக்கு. ச்சே, என்ன அசைறாரு?
யாப்பா. ஐயோ.
போடு. ஏங்க இருங்க ஒரு நிமிஷம், எனக்கு அத்து மறந்து போச்சுங்க.
ஆமா போய் பாரு போ. ஐயா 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 ஐயா. என்ன பசங்க பொண்ணுங்க எல்லாம் ஒன்னா ஜிம்மு பண்றாங்க?
இது யூனிசெக்ஸ் ஜிம்ங்க.
யூனிசெக்ஸ் ஜிம்மா?
இது கண்ணு.
ஆமா, அப்படிதான் இருக்கணும்.
என்ன உங்க இவரு லேட் ஆகுதே, நான் எடுத்துட்டேன்.
நான் அதை காமிக்கிறேன்ல, அந்த பொண்ணு பாரு, அந்த பொண்ணு பாரு, பாவம் பாவம் வெயிட் தூக்க முடியல.
நல்லா லைட்டா தான் தொட்டேன், லைட்டா தான் தொட்டேன்.
ஐயோ என்னம்மா நீ?
ஐயோ, எங்க எங்க இவர் உண்மையாவே ஜிம்முக்கு போனா இப்படிதான் பண்ணுவாரு போல. யோ, இந்த இடத்த விட்டு நவுந்தன்னு வச்சுக்கோ, கொன்றுவோம் உன்னை. இனி
நீ தப்பு.
லைட்டா தான் அடிப்பேன். சாரி, ஓகே, சாரி சொல்லிட்டேன் அடிக்கிறதுக்கு.
கியாரே செட்டிங்கா?